ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று உங்களுக்கு சிறப்பான மரியாதை கிடைக்கக்கூடும். அதை நீங்கள் மிகவும் விரும்பி உள்ளீர்கள். பணியிடத்தில் மேல் அதிகாரியின் பாராட்டுக்காகவோ பதவி உயர்வுக்காகவோ அது இருக்கக்கூடும். அதை பெருமையாக ஏற்றுக்கொண்டு வெற்றியை கொண்டாடுங்கள்.
Aries romance.
உங்கள் துணைவருடன் ஒரு புரிந்து கொள்ளுதலை வணங்கவும் உங்கள் காதலை அனுபவித்து மகிழவும் தொடர்ந்து தொல்லை கொடுப்பதை நிறுத்துங்கள். நிறைய கேட்பதன் மீது முக்கிய கவனம் செலுத்துங்கள் மற்றும் சிறு சிறு பிழைகளுக்கென புகார் செய்வதை நிறுத்துங்கள். ஒரு ஆக்கப்பூர்வ அணுகுமுறை உங்கள் எண்ணப்போக்கை மாற்ற உதவுவது மட்டுமின்றி உங்கள் துணைவர் உங்களுடன் பாதுகாப்பாக இருக்க அனுமதிக்கிறது. சரியான நேரத்தில் செயலாற்றுவது வருங்கால உறுதிக்கான ஒரு வலுவான அடித்தளத்தை உருவாக்க உதவும்.
Aries career.
பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் வேலை திட்டத்தில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பு வரும். கணக்கு மற்றும் நிதித்துறையில் இருந்து வேலை தேடுபவர்களுக்கு இன்று மிகவும் சிறந்த நாள்.
Aries finance.
நீங்கள் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிலம் அல்லது கட்டிடம் என்ற வகையில் ஒரு சொத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகள் செய்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல தருணம். நீங்கள் நிலம் வாங்குவதாலும் கட்டிடம் வாங்குவதாலும் உங்கள் சொத்தின் மதிப்பு மிகவும் உயரும்.
Aries health.
உங்கள் உடல்நிலை இன்று மிக நன்றாக உள்ளது. ஆனால் சிறு சிறு வலி உபாதைகளால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். எனவே எளிய உடற்பயிற்சிகளை செய்யவும் உணவு முறையிலும் கவனம் செலுத்தவும்.
Taurus overview.
நீங்கள் அனுபவித்து வரும் சிறிய சண்டை ஒன்றுக்கு அமைதியான தீர்வு ஒன்றை காண முடிவதால் இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக உணர முடியும். அமைதியான அறிவு ஏற்புடையதான தலைமை வெற்றியடையும். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
Taurus romance.
நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்பவராக இருந்தால் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்த உங்களுக்கு இந்த துணை எதிர்பாராத விதமாக வருவார். அவர் உங்களது நண்பராக கூட இருக்கலாம்.
Taurus career.
இன்று பல்வேறு திட்டங்களில் மாறி மாறி பணியாற்றி கவனமாக இருப்பீர்கள். களைப்பாகவும் இருப்பீர்கள். கடின உழைப்பு வருங்கால முதலீடு, கவலை வேண்டாம். இதில் நீங்கள் லாபம் அடைவீர்கள்.
Taurus finance.
நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் லாபகரமானதாக இருக்கும். பணி புரிபவராக இருந்தால் உங்கள் முதலாளியிடமிருந்து உங்களுக்கு போனஸ் போன்றவை கிடைக்கலாம். உங்கள் கடின உழைப்பை மேலதிகாரிகள் கண்டுகொள்வார்கள்.
Taurus health.
சமீபத்தில் உங்களை தொல்லைப்படுத்தி வந்த நோயை தீர்க்க இன்று டாக்டரிடம் செல்லுங்கள். உரிய ஆலோசனை பெறுவதன் மூலம் நோயிலிருந்து விரைவில் விடுபடலாம்.
Gemini overview.
இன்று உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்க முயலுங்கள். சிறிய சண்டைகள் ஏற்படக்கூடும் என்பதால் நீங்கள் எதை சொல்கிறீர்கள், எப்படி சொல்கிறீர்கள் என்பது குறித்து கவனமாக இருங்கள்.
Gemini romance.
இன்று திருமணம் கைகூடும். அதனால் நீங்கள் தனி நபராக இருந்தால் உங்களது நெடுநாள் வாழ்க்கை துணை தேடலுக்கு விடை கிடைத்து நீங்கள் நிம்மதி அடையலாம். இந்த திருமணம் வெற்றிகரமாக இருக்கும் என்பதால் உங்களது தேர்வை இறுதி செய்யுங்கள்.
Gemini career,
இன்று உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள திட்டங்களில் நன்றாக பணியாற்றி வருவீர்கள். சமீபத்திய முடிவுகள் திருப்தியுடன் நல்ல பலனை தந்துள்ளது. கடின உழைப்பை தொடருங்கள்.
Gemini finance,
பங்குச்சந்தை போன்றவற்றில் இதுவரை நீங்கள் முதலீடு செய்யாமல் இருந்திருந்தால் இன்று முதலீடு செய்யலாம். அதற்கு ஏற்ற நாள் இது. துவக்கத்தில் எவ்வளவு இழப்பீட்டை தாங்கலாம் என்பதை அளவிடுங்கள். அதற்கு குறைவாகவே முதலீடு செய்வது நல்லது.
Gemini health,
உடல் நலனை இன்று பாதுகாக்கவும். மனதிற்கு அழுத்தம் அளிக்கும் எதையும் செய்யாதீர்கள். இதனால் மனநிலை பாதிக்கப்படலாம். சாப்பிடும் உணவு சத்தானதுதானா என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகு சாப்பிடவும்.
Cancer overview,
இது ஒரு கவலை தரும் நேரமாக உங்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு கிடைக்கும் உதவியிலிருந்து நீங்கள் பயனடைவீர்கள். உங்களுக்கு தேவையான நேரத்தில் உங்கள் நெருங்கிய நண்பர் உங்கள் பக்கத்திலிருந்து அனைத்து சாதகமான வழிகளிலும் உங்களுக்கு உதவுவார்கள் என்பதுதான் உங்களுக்கு ஆதரவு தரும் விஷயமாகும்.
Cancer romance,
தனிப்பட்ட முறையில் உங்களை ஈர்க்கும் சிலரை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அவருடன் நீங்கள் வெளியில் செல்லவும் நேரிடலாம். உங்களது விஷயங்களை நீங்கள் அவர்களுடன் கலந்தாலோசியுங்கள்.
Cancer career,
உங்கள் தொழிலை மாற்றும் வலுவான ஆசை தோன்றக்கூடும். அது சரியான யோசனை அல்ல. நன்றாக யோசனை செய்து முடிவெடுக்கவும்.
Cancer finance,
விளம்பரம் மற்றும் வர்த்தக முன்னேற்றம் மூலமாக உங்களது நிதி லாபத்தை அதிகரிக்கலாம். சந்தையில் புத்திசாலித்தனமான நடவடிக்கை எடுத்து அறிவுபூர்வ பிரச்சாரத்தை செய்யவும். உங்களது வர்த்தகம் முன்னேறுவதை காண்பீர்கள். இந்த திட்டத்தில் நீங்கள் செலவிடும் பணம் உபயோகமானதாக இருக்கும்.
Cancer health,
உங்களது உறுதியான அன்பான அணுகுமுறையால் உடலுக்கு இடையூறாக வரும் தடங்கல்களை வெல்வீர்கள். இதைத் தொடர்ந்து உங்களது வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வாருங்கள். இது மனநிலையை மேம்படுத்தும்.
Leo overview,
உங்களை சங்கடமாக்கும் சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். நேர்மறை எண்ணத்தால் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உங்களை உள்ளூர் சந்தோஷம் இல்லாமல் செய்பவர்கள் மத்தியில் இருப்பதை விட தனியாக இருப்பதே மேலாகும்.
Leo romance,
தற்போதைய உறவிலிருந்து விலகி இருப்பது சிறந்தது. அதனால் பிரச்சனையை தவிர வேறொன்றும் ஏற்படாது. உங்களது துணையின் பால் உள்ள உண்மையையும் உறுதியையும் தெரியப்படுத்த வேண்டும். இல்லையென்றால் அது பாதிக்கப்படும்.
Leo career,
நீங்கள் விளையாட்டுத் துறையில் இருந்தால் இன்று நல்ல பலன் கிடைக்கும். அது ஸ்காலர்ஷிப்பாகவோ புதிய விளையாடுவதற்கான வாய்ப்பாகவோ இருக்கலாம். விளையாட்டு திறமைக்கான அங்கீகாரமாகவோ இருக்கலாம். அதை பெருமையுடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Leo finance,
சில கடன்களை நீங்கள் அடைக்க வேண்டி வரும் என்பதால் செலவுகளை குறைத்து கடன்களை அடைக்கவும். இந்த கடன்களை அடைப்பதால் உங்களுக்கு பெருத்த நிம்மதி ஏற்படும். உங்களது நிதி திட்டமிடலில் கவனமாக இருந்து செயல்பட்டால் உங்களது தேர்வுகள் நல்ல பலனை அளித்துள்ளதை காண்பீர்கள்.
Leo health.
நீங்கள் மன அழுத்தத்தாலோ அல்லது காரியங்களை முடிப்பதிலோ சிறிது பிரச்சனை இருக்கலாம். சிறிய தற்காலிக பிரச்சனைதான், பெரிய பிரச்சனையாக இருக்காது. உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். அடுத்த சில நாட்களுக்கு நீங்கள் கவலையால் பாதிக்கப்பட்டால் ஒரு ஆலோசனையாளரை கண்டு பேசுவது நலம்.
Virgo overview.
இன்று நீங்கள் தொழில் பயணம் மேற்கொள்வீர்கள். வெளிநாட்டு பயணம் கூட மேற்கொள்ளலாம். அது ரசிக்க தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும். பாஸ்போர்ட் விண்ணப்பம் செய்யுங்கள்.
Virgo romance.
இன்று நீங்கள் எதிர்பார்த்த அளவில் ஒருவர் உங்களது ஆசைக்கு பதில் அளிக்கவில்லை என்பதால் சிறிது பதற்றமாக உணர்வீர்கள். பொறுமையாக இருந்து உணர்ச்சி வசப்படாமல் அச்சத்தை விரட்டுங்கள்.
Virgo career.
மிக நீண்ட காலமாக இருந்து வரும் சில பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுவிட்டால் பணிகள் சுமூகமாக முன்னேறும். அதிகாரத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக மாறக்கூடும். முடியாமல் இருக்கும் உங்கள் வேலைகளும் விரைவில் முடிவடையும். உங்கள் அனைத்து பணிகளையும் முடிக்கவும், ஆவணங்களை ஒழுங்குபடுத்தவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Virgo finance.
நீங்கள் செயல்படுத்த உள்ள திட்டங்களில் இன்று முன்னேற்றம் காண்பீர்கள். வருவாய் காரணமாக நீங்கள் நம்பிக்கையுடன் உள்ளீர்கள். வருவாய் அதிகரிப்பதில் மட்டுமின்றி அதை செலவிடுவதிலும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வெற்றிக்கான திறவுகோல் உங்கள் துறையை நவீனப்படுத்துவதில் தான் இருக்கிறது. நீங்கள் சரியான முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும்.
Virgo health.
உங்களது எடை தொடர்ந்து அதிகரித்து வந்தால் இந்த நிலையை மாற்ற முயலவும். உடனடி பலன் இல்லாவிட்டாலும் இறுதியில் நல்ல பலன் கிடைக்கும். உங்களது பணியின் ஊடே எப்போதும் உடற்பயிற்சி செய்வது என்பதை தீர்மானித்துக் கொள்ளவும்.
Libra overview.
இன்று தேர்வு இருப்பவர்களுக்கு தொல்லை தரும் நாள். கவனம் சிதறி படிப்பில் ஆர்வம் குறையலாம். இதனால் சோர்வடையாமல் உங்களால் முடிந்த அளவு திறமையை வெளிப்படுத்துங்கள். நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
Libra romance.
மற்ற பிற விஷயங்கள் குறித்து நீங்கள் கவலைப்படுவதால் உங்கள் காதல் உறவு பற்றி நினைத்து பார்க்க நேரமின்றி இருப்பீர்கள். இன்று உங்கள் அன்புக்குரியவர் மீது போதிய கவனம் செலுத்தவும் மற்றும் அவருக்கு தேவைப்படுகையில் அவருடன் இருங்கள். அவள் அவரிடம் காதல் உறவில் அவரது உறுதிப்பாட்டை நீங்கள் எவ்வளவு தூரம் பாராட்டுகிறீர்கள் என்பதை தெரிவியுங்கள். அது உங்கள் காதல் உறவை பெருமளவு மேம்படுத்தும்.
Libra career.
நீங்கள் சொந்தமாக வியாபாரம் செய்தால் மூத்த தொழிலாளர்கள் உங்கள் அமைப்பிற்கு புதிய வழியை ஏற்படுத்துவார்கள். ஊக்கத்தொகை தொடர்பாக இன்று உங்களின் நிர்வாகத்துடன் பேச வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருந்தால் அதை தவிர்க்கவும். ஏனென்றால் உங்கள் முயற்சி நிராகரிக்கப்படலாம்.
Libra finance.
வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டில் இருந்து நிதி வருவதை எதிர்பார்த்து காத்திருந்தால் இன்று அது குறித்து நல்ல செய்தி வரும். நேரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் நேர்மறையான எண்ணத்தை கொண்டிருங்கள்.
Libra health.
உங்களுக்கு பிரியமானவர் உடல்நிலை இன்று பாதிக்கப்படலாம். இக்கட்டான இந்த காலகட்டத்தில் எந்த வகையில் எல்லாம் முடியுமோ அந்த விதத்தில் அவர்களுக்கு உதவியாக இருக்கவும். அவர்கள் உங்களிடம் ஏதாவது உதவி கேட்காவிட்டாலும் உறுதுணையாக இருங்கள்.
Scorpio overview.
மனநிலையிலும் உடல்நிலையிலும் உச்சகட்டத்தில் இருக்கிறீர்கள். உங்களது உற்சாகம் சுற்றி இருப்பவர்களை உற்சாகப்படுத்தும். உங்களது பணியின் திறனும் அளவும் அதிகரிக்கும். தீர்க்கப்படாமல் உள்ள பணிகளை நிறைவேற்ற இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Scorpio romance.
இன்று நீங்கள் சமூக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதால் வாழ்க்கையில் உங்களுக்கு தகுந்த சிறந்த துணையை சந்திப்பீர்கள். அவருடன் இருப்பது சந்தோஷத்தை அளிக்கும். வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளில் அவர் உங்களுடன் இருப்பார். அதனால் இந்த உறவில் நேரத்தை செலவிடுங்கள். அனைத்து முயற்சிகளுக்கும் நல்ல பலன் இருக்கும்.
Scorpio career.
சுற்றியிருப்பவர்கள் உங்களை பாராட்டு மழையால் நனைப்பார்கள். உங்களது நேர்மறையான அணுகுமுறை சக பணியாளர்களை விட முன்னிறுத்தி உங்களை காட்டியுள்ளது. கடின உழைப்பு பலன் தந்துள்ளது.
Scorpio finance.
சமீபத்திய ஆடம்பர செலவுகளால் நிதி நிலைமை சிறிது கடினமாக உள்ளது. இன்று நீங்கள் பொருட்களை வாங்குவதிலிருந்து விலகி உங்கள் நண்பர்களை வாங்க அனுமதியுங்கள். இன்று மிக அதிகமாக செலவு செய்வதை தவிர்த்து பட்ஜெட்டில் துண்டு விழுவதை தவிர்க்கவும். கவனமாக இல்லை என்றால் பிரச்சனை ஏற்படும்.
Scorpio health.
தேவையில்லாத மன அழுத்தத்தால் இரத்த கொதிப்பு அதிகம் வரும். உணவு கட்டுப்பாடு, சத்தான உணவு எடுத்துக்கொள்வதன் மூலம் பிரச்சனையை தடுக்கலாம். நீங்களாகவே மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளாதீர்கள், ஏனெனில் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். உடல் நலத்தை பேணும் வகையில் ஆலோசனைகளை கடைபிடியுங்கள்.
Sagittarius overview.
வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ இன்று நீங்கள் சிறிய பதற்றத்தினால் கஷ்டப்படக்கூடும். உங்களது மனநிலையை பாதிக்கும் வகையில் உங்களை சுற்றி இருப்பவர்கள் இருக்கக்கூடும். அதை விட்டு தள்ளுங்கள். உங்களது நோக்கத்தில் கவனம் செலுத்தி சில செயல்களையாவது செய்யுங்கள்.
Sagittarius romance.
இன்று நீங்கள் ஆடல் கலையில் ஈடுபட விரும்புவீர்கள். உங்களது மனம் பொறுப்புகளிலிருந்து விலகி நெருங்கியவர்களின் அண்மையை விரும்பும். நீங்கள் தனியான ஆள் என்றால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நல்ல துணையை தேர்ந்தெடுங்கள்.
Sagittarius career.
இன்று உங்கள் பணியிடத்தில் நெடுங்காலத்திற்கு உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய சில புதிய கூட்டணிகளில் முன்னேற்றம் ஏற்படலாம். திறந்த மனதுடன் புதிய மனிதர்களை சந்திப்பதற்கும் சக பணியாளர்களுடன் தீவிர பேச்சுக்கள் நடத்துவதற்கும் தயாராகுங்கள். நீங்கள் உருவாக்கும் ஒரு நட்பு உங்கள் பணியில் உதவியாக மாறக்கூடும். ஆதலால் இன்று யாரையும் தவிர்க்கவோ விலக்கவோ செய்யாதீர்கள்.
Sagittarius finance.
வருங்காலத்திற்கு இருக்க உதவும் வீடு ஒன்றை வாங்குவதற்கு முயற்சி செய்வீர்கள். உங்கள் வீட்டில் கவனம் செலுத்தி வீட்டை அலங்காரம் செய்து புதிய வாழ்க்கையை ஏற்படுத்துவீர்கள். உங்களது வீடு இதனால் பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கும் என்பதால் அதை செய்யுங்கள். வீட்டில் இணக்கத்தையும் சக்தியையும் ஏற்படுத்துங்கள்.
Sagittarius health.
உடல் கட்டுக்கோப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் வைக்க உடற்பயிற்சி கூடத்தில் சேர வேண்டும் என்று இன்றைய தினத்தில் நீங்கள் கருதலாம். முன்னதாக எந்தவிதமான பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் என்று டாக்டரை அணுகி தெளிவு பெறவும். அவரது ஆலோசனையை மட்டுமே முழுமையான வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத எளிய பயிற்சிகளை செய்யவும். சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடவும்.
Capricorn overview.
கவனமற்ற வெட்டி பேச்சு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதால் என்ன சொல்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். உங்களது வார்த்தைகள் மாற்றப்பட்டு இறுதியில் உங்களுக்கு எதிராக அது மாற்றப்படக்கூடும்.
Capricorn romance.
உங்கள் காதல் வாழ்க்கையில் மலரும் நினைவுகள் இருக்கும். அது உங்கள் துணையுடன் நீங்கள் சென்ற முதல் பயணமாக கூட இருக்கலாம். இந்த நினைவுகள் உங்கள் வாழ்க்கை முழுவதற்கும் இனிமையை தரும். உறவில் பிணைப்பை ஏற்படுத்தும்.
Capricorn career.
பொறியியல் அல்லது சிஏ படிக்கும் மாணவர்கள் தங்களது தேர்வுக்கான தயாரிப்பு குறித்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மென்பொருள் வல்லுநர்கள் நல்ல வாய்ப்புகளை கிடைப்பார்கள். மாற்றம் குறித்து நீங்கள் யோசித்தீர்களானால் வல்லுநர்களுடன் ஆலோசனை செய்ய இது நல்ல நேரம்.
Capricorn finance.
இன்று செலவுகள் அதிகரித்துள்ளதால் நடைமுறைக்கு தகுந்தபடி நிதியை செலவு செய்யுங்கள். எதையும் கடனில் வாங்க வேண்டாம். ஆடம்பர பொருட்களை வாங்க ஆசைப்பட வேண்டாம். தேவையானவற்றை மட்டுமே வாங்கவும். கிரெடிட் கார்டுகளை வசதியானவைதான் என்றாலும் அதை திரும்பச் செலுத்துவது மிகவும் கடினம்.
Capricorn health.
உங்களுடைய உடல்நிலை இன்று நன்றாக உள்ளது. சுவையான உணவுகளை உட்கொள்வீர்கள். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஆயினும் சிறு சிறு காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் சமையல் செய்யும்போது கவனமாக இருப்பது அவசியம். நெருப்பு மற்றும் சூடான பொருட்களை கவனமாக பயன்படுத்தவும்.
Aquarius overview.
இந்த நாளில் உங்களுக்கு நேசமும் மகிழ்ச்சியும் பொங்கும். உங்களுக்கு பிரியமானவர்களுடன் இருக்க நேரத்தை ஒதுக்குங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். குழப்பத்தை ஒழியுங்கள்.
Aquarius romance.
இன்று நீங்கள் உங்கள் துணைவருடன் இணைந்திருக்க விரும்புவீர்கள். தொலைபேசி இணைப்பை துண்டித்துவிட்டு தனிமையில் இருக்க விரும்புவீர்கள். உங்கள் அட்டவணையும் பொறுப்புகளையும் இதற்கு அனுமதி அளிக்காததால் அலுவலகத்துக்கு சற்றே தாமதமாகச் செல்ல அனுமதி பெற்று ஒரு சில கூடுதல் தருணங்களை உங்கள் துணைவருடன் செலவழியுங்கள்.
Aquarius career.
பணியின் போது உணர்வுகளை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். ஏனெனில் சில தவறான முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடும்.
Aquarius finance.
நீங்கள் ஒரு தொழில் செய்பவராக இருந்தாலும் அல்லது ஒரு நிறுவனத்தில் பணிபுரிபவராக இருந்தாலும் உங்கள் வருமானம் அதிகரிப்பதற்கு இன்று வாய்ப்புகள் மிக அதிகம். இன்று நீங்கள் பயணம் செய்பவராக இருந்தால் இன்றைய தினம் முழுவதும் நீங்கள் பயணம் செய்ய வேண்டி இருக்கும்.
Aquarius health.
சர்க்கரை நோயால் அவதிப்படுபவராக இருந்தால் உங்கள் உடல் நலத்தில் இன்று நன்கு கவனம் செலுத்தவும்.
உடல் எடை, இரத்த அழுத்தம் போன்றவற்றை பரிசோதித்துக் கொள்ளவும். எளிமையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
Pisces overview.
இந்த சுற்றி இருப்பவர்களுடனான வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஏனென்றால் அது தேவையில்லாத எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தவோ பிறருடைய நடவடிக்கையை துன்புறுத்தவோ கூடும். இந்த வெட்டி பேச்சுக்கள் தேவையில்லாதது. அது எப்படியும் இன்று ஏற்படக்கூடும். அதனால் உங்களுடைய அமைதியான மனநிலையை பராமரிக்க முயலுங்கள்.
Pisces romance.
உங்கள் உறவுகளில் உங்களுக்கென அதிக இடமும் சுதந்திரமும் தேவைப்படுவதை உங்கள் துணைவரிடம் எடுத்துக் கூறுங்கள். சுதந்திரமின்றி இருப்பதை உங்கள் கணவரிடம் கூறுவதால் உடன்பாடு ஒன்றை நீங்கள் அவருடன் எட்ட முடியும். மீண்டும் இணையும் பொழுது உறவுகள் பலப்படும்.
Pisces career.
கூட்டாளி ஒருவரை பெறுவது பற்றி, குறிப்பாக பெண் கூட்டாளி பற்றி இன்று உங்கள் மனம் யோசித்து வருகிறது. மிக நீண்ட யோசனைக்கு பின் அதை செயல்படுத்தி நீங்கள் முடிவு செய்வீர்கள். உங்கள் முடிவில் நீங்களே சரி. அதுவும் இந்த சமயத்தில் அதை மேற்கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்கிறது. எனினும் இந்த யோசனையை முழுமையாக ஆராய்ந்து கவனிக்க வேண்டியதும் முக்கியம்.
Pisces finance.
இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் இன்று நீங்கள் ஏதேனும் ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவு செய்திருந்தால் அதை தள்ளி வையுங்கள். அதை பின்னொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம்.
Pisces health.
உங்களது மனதை நல்ல விஷயங்களை கிரகித்துக் கொள்ளச் செய்யுங்கள். இது உங்களது மன உடல் நிலைகளை மேம்படுத்தும். சிரிப்பால் மன அழுத்தத்தை வெல்லுங்கள். உங்களது நேர்மறை எண்ணங்கள் உங்களது உடல்நிலையை மேம்படுத்தும்.